வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சீம்பால் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ரோட் கடையில் விற்கிற மாதிரி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அகர் அகர் வச்சு சீம்பால் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. அதுதான் நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம். இப்போ சீம்பால், ரியலான சீம்பால் எப்படி செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு பால்காரண்ணகிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லி வச்சுருந்தேங்க. ஆனால் எப்படியாச்சும் உங்களுக்கு சீம்பால் கிடச்சா எடுத்து வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கம்மா அது மாடு கன்று போட்ட உடனே நிறைய பேர் வாங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லைனா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்காக ஒரு லிட்டர் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னா, சரி எனக்காக ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு வந்தார். ஆக்சுவலாக அது ஃபஸ்ட் நாள் பால் கிடையாதுங்க, ஒரு மூணாவது நாள் பால் மாதிரி இருந்தது. பார்க்க சொல்லவே அப்படி தான் இருந்தது. நான் என்ன பண்ணேன், ஒரு அகலமான பாத்திரத்தில் சிம்மில் வச்சுட்டு அந்த 1 லிட்டர் பாலையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு சிம்மிலேயே வச்சுட்டேன். நம்ம சிம்மிலேயே வச்சுட்டாக்கா உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு அந்த பால் வந்து திரிஞ்சு வரும் இல்லைங்களா, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சீம்பால் நம்மளுக்கு நல்லா கட்டியாகி வரும். நம்மளுக்கு ஃபஸ்ட் நாள் பால்னால் நம்ம இட்லி குக்கர் அந்த மாதிரி இதிலே வச்சிங்கனாக்கா அப்படியே கட்டியாகிடும், நம்ம கட் பண்ணியே சாப்பிட்லாம். இது பார்க்க சொல்லவே தெரிஞ்சது எனக்கு. மூணாவது நாள் பால், மூணாவது நாள் நாலாவது நாள் பால் வந்து கொஞ்சம் இப்படி தான் தண்ணியாக இருக்கும். ஃபஸ்ட் நாள் பால் பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சளாக இருக்கும். இது பார்க்க சொல்லவே இப்படி தெரிஞ்சதுனால நான் அகலமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு சிம்மிலேயே வச்சு விட்டுட்டேன். நல்லா திரிஞ்சு வரட்டும், தண்ணியெல்லாம் இருத்துட்டு நம்ம சுகர் போட்டு சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைனா நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டு. இதில் நிறைய தண்ணியும் இருந்ததுங்க. சரி தண்ணியெல்லாம் இருத்துட்டு அந்த சீம்பால் நல்லா நம்மளுக்கு கட்டியான பிறகு அந்த சீம்பாலை மட்டும் நான் வடிகட்டி எடுத்துட்டேன். அதில் நீங்கள் நாட்டு சக்கரை உங்களுக்கு பிடிக்கும்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. நான் நார்மல் சர்க்கரையை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பொடி பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் இருத்த பிறகு இப்படி தாங்க இருந்தது சீம்பால். இதில் தேவையான அளவுக்கு சுகர், கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் நார்மல் சுகர் தான் போட்டேன். நாட்டு சர்க்கரையும் இருந்தது. அது ஃபஸ்ட் நாள் பாலுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால் இருக்கட்டும், நம்ம நார்மல் சுகரே போட்டுக்கலாம். கொஞ்சம் தாங்க 1 லிட்டர் பால் ஊற்றினாலும் ஒரே ஒரு பவுல் தாங்க வந்தது. எல்லாருக்குமே இந்த சீம்பால் பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்குலாம் கிடைக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப ரேர் தாங்க, கிடைக்காது. நாங்கள் எங்கள் பால்காரங்கிட்ட சொல்லி வச்சாதான் எங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு பன்னீர்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அண்ணா கிட்ட தான் இவங்க சொல்லி வச்சோம். சொல்லி வச்சா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சுகர் போட்டோம்னா நம்மளுக்கு அது ஒரு மாதிரி நீர்த்து போகும் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு சீம்பால் மட்டும் எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டோங்க. அவ்வளோதாங்க. ஆசைக்கு என்ன பண்ணுறதுங்க, சீம்பால்லாம் சும்மா விட முடியுமா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா. அதனால் சும்மா ஆசைக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சீம்பால் எடுத்துகிட்டு கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஒரு லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா 100 ரூவான்னு சொல்லி வாங்கினேன் நான். உங்களுக்கு சீம்பால் கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.